தேவனுடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் எதை குறித்து பார்க்க போகிறோம் அப்படின்னா தீர்க்கதரிசன ஆவியை குறித்து. இவ்வளோ நாளாக நம்ம எதை பற்றி பேசியிருக்கோம் அப்படின்னா ஸ்க்ரீன்ஸ் என்ன பண்ணல, அதான். இவ்வளோ நாளாக நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா சபைகளுக்கு ஆலோசனை, சபைகளுக்கு ஆலோசனை அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் நம்ம அதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா தீர்க்கதரிசன ஆவி அப்படின்ற ஒரு தலைப்பின் கீழாக தான் பார்க்கணும். நம்ம ஒரு ஏதோ ஒரு புக்ஸ் இந்த தீர்க்கதரிசன புத்தகத்துலேருந்து நம்ம சொல்லுவோம், அதுல இருந்து அந்த ஒரு பாயிண்ட் படித்து அப்படி சொல்லுவோம். ஆனால் இங்கே வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ஒரு வசனத்துக்கான கருத்தை அந்த ஒரு தெளிவை தீர்க்கதரிசனம் எப்படி நம்ம கற்றுத்தராங்க அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அப்படின்னா தீர்க்க தரிசன ஆவியை படிப்பது எப்படி அப்படின்ற ஒரு காரியத்தை குறித்து தான் பார்க்க போகிறோம். ஒரு வசனத்தை வாசிப்போம். யோவான் 7:15. அப்பொழுது யூதர்கள், இவர் கல்லாதவராய் இருந்தும் வேத எழுத்துக்களை எப்படி அறிந்திருக்கிறார் என்று ஆச்சரியப்பட்டார்கள். இந்த வசனத்துல சொல்றாங்க, இவர் கல்லாதவராய் இருந்தும் வேத எழுத்துக்களை எப்படி அறிந்திருக்கிறார் என்று ஆச்சரியப்பட்டார்கள். வரலாங்க. இங்க எதனால இவங்க ஆச்சரியப்படுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்து நம்ம பார்ப்போம். அப்படி திருப்பி வச்சா வரல இல்லை, அதான் அதனாலதான் நானும் சொன்னேன். சரி, எதனால இவங்க ஆச்சரியப்பட்டாங்க அப்படின்றத குறித்து தான் நான் பார்க்குறோம். நான் வாசிக்கிறேன், உங்களால் பதில் கண்டுபிடிக்க முடியும். நான் தொடர்ந்து வாசிக்கிறேன். இரட்சகரின் ஊழியத்தின் போது கேட்கப்பட்ட கேள்வியானது இயேசு வாசிக்க முடியாதவராக இருந்தார் என்று காட்டாமல் அவர் சாதாரணமான ரபிமார்களின் கல்வியை பெறாதவராக இருந்தார் என்பதை சுட்டி காட்டுகிறது.
யோவான் 7:15. சிறுவனாயிருந்த இயேசு போதனைகளை ஜெப ஆலய பள்ளிகளிலிருந்து பெற்றுக்கொள்ளவில்லை. அவரது அன்னையே அவரது முதல் மானுட ஆசிரியையாக இருந்தாள். பரலோக காரியங்களை பற்றி அவர் அவளது உதடுகளில் இருந்தும் தீர்க்கதரிசிகளின் தோல் சுருள்களிலிருந்தும் கற்றார். இஸ்ரவேலருக்காக அவர் மோசேயிடம் பேசியிருந்த அதே வார்த்தைகள் இப்பொழுது அவரது அன்னையின் முழங்காலில் வைத்து அவருக்கு கற்பிக்கப்பட்டன. சிறுவனாக இருந்த அவர் இளைஞனாக வளர்ந்தபோது ரபிமார்களின் பள்ளிகளை அவர் தேடவில்லை. அப்படிப்பட்ட ஆதாரங்களில் இருந்துள்ள கல்வியை பெற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் அவருக்கு ஏற்படவில்லை. ஏனெனில் தேவன் அவரது ஆசிரியராக இருந்தார் அப்படின்றத குறித்து நம்ம பார்க்குறோம். இப்ப இந்த ஒரு காரியங்களை குறித்து பார்க்கும்போது அவங்க எதனால ஆச்சரியப்படுறாங்கன்னு பார்க்கும்போது, இயேசு கிறிஸ்து எங்க போய் அவர் கல்வியை கற்றுக்கொள்ளலை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ரபிமார்களின் அந்த பள்ளியில போயிட்டு அவர் என்ன பண்ணல, கல்வியை கற்றுக்கொள்ளலை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இப்ப யார் வழியாக கற்றுக்கொண்டார் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க அம்மா அன்னை வழியாக, பரிசுத்தாவின் துணையோடு அன்னையின் உதடுகளிலிருந்தும் தீர்க்கதரிசன சுருள்களிலிருந்தும் கற்றார். அது மட்டுமல்ல, யாரும் அவருடைய ஆசிரியராக இருந்தான்னு சொல்லி பார்க்குறோம் அப்படின்னா தேவனும் அவரது ஆசிரியராக இருந்தான்னு சொல்லிட்டு பார்க்குறோம். சரி, இப்படிப்பட்ட இவர்கள்லாம் அவர்கள் ஆசிரியர்களாக இருந்தாங்க. ஆனாலும் இன்னும் ஒரு அவருக்கு இந்த பூமியில ஒரு மிகப்பெரிய ஒரு லைப்ரரி ஒன்று இருந்துச்சு. அது எதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, வேத வாக்கியங்களுடன் உள்ள அவரது நெருக்கமான அறிமுகம், அவரது ஆரம்ப கால வருடங்கள் தேவனுடைய வார்த்தையை கற்பதற்கென்று எந்த விதமாக செலவிடப்பட்டது என்றும், நாம் அறிவை பெற்றுக்கொள்வதைப் போலவே அவரும் பெற்றுக்கொண்டார் என்பதையும் காட்டுகிறது. தேவனது படைப்பின் செயல்கள் அவருக்கு முன் திறந்து வைக்கப்பட்டிருந்த மாபெரும் நூலகமாய் இருந்தது. அப்ப எதுதான் அவருக்கான மிகப்பெரிய லைப்ரரி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவர் இந்த சிருஷ்டிப்புகள் தான், படைப்புகள் தான், இயற்கை, விலங்குகள், தாவரங்கள், மனிதர்கள், இவர்கள் தான். அதாவது சகலத்தையும் படைத்தவரான அவரே பூமியிலும் கடலிலும் வானத்திலும் அவரது சொந்த கரத்தினால் எழுதப்பட்டிருந்த பாடங்களை கற்றார். பரிசுத்தமற்ற உலகத்தின் போக்கை பற்றி மட்டுமல்லாமல் அறிவியல் ரீதியான அறிவை அவர் இயற்கையிலிருந்து திரட்டியிருந்தார். செடிகள், விலங்குகள் ஆகியவைகளின் வாழ்க்கையை பற்றியும் மனிதனின் வாழ்க்கை பற்றியும் அவர் ஆராய்ந்தார் அப்படின்னு சொல்லி நாம் பார்க்குறோம். அப்போ அவருக்கான பெரிய நூலகம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த உலகத்தில் அவருடைய படைப்பு ஒவ்வொன்றுமே அவருக்கான நூலகமாக இருந்ததுன்னு சொல்லி பார்க்குறோம். இதன் வழியாக தான் அவர் என்ன பண்றாரு, ஒவ்வொரு காரியங்களையும் அதாவது அவரோட ஊழியத்தின் பாதையில அவர் கற்றுக் கொடுக்க வேண்டிய சத்தியங்களெல்லாம் இங்கிருந்து தான் கற்றுக்கொள்கிறான்னு சொல்லிட்டு நான் பார்க்குறோம். ஏன் அப்படி செய்யறார் அப்படின்னா, தேவனுடைய ஜீவனுள்ள கட்டளைகளை மக்கள் முன் வைப்பதற்காக காணக்கூடியவைகளில் இருந்து உதாரணங்களை அவர் தொடர்ந்து சேகரிக்க வகை தேடி கொண்டிருந்தார். இயற்கையின் செல்வாக்கிற்கு அவரது ஆவி எந்த விதமாக திறந்திருந்தது? அவரது அன்றாட வாழ்க்கையின் சுற்றுப்புறங்களிலிருந்து ஆவிக்குரிய பாடங்களை அவர் எந்த விதமாக சேகரித்திருந்தார் என்பவைகளை அவரது ஊழியத்தின் போது அவர் கற்றுக் கொடுக்க விரும்பியிருந்த சத்தியத்தின் பாடங்கள் காட்டுகின்றன. நமக்கு வாசிக்கும் போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்ப அவரோட ஊழியத்தின் பாதையில மக்கள் முன் கொண்டு செல்ல வேண்டிய அந்த மிகப்பெரிய சத்தியத்தை எங்க போய் கற்றுக்கொள்ளலை அப்படின்றதும், யார் வழியா கற்றுக்கொண்டாரு, எதன் வழியா கற்றுக்கொண்டாருன்னு சொல்றதையும் பார்க்குறோம். அப்ப இதுல இருந்து நமக்கான பாடங்கள் அப்படின்னு சொல்லி நான் பார்க்கும்போது, இந்த தீர்க்க தரிசன ஆவியிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இயேசு அறிவை அறிந்து கொண்டதை போலவே ஒவ்வொரு சிறுவனும் சிறுமியும் அடைந்து கொள்ள இயலும். தேவனுடைய வார்த்தையின் மூலமாக நமது பரலோக தந்தையுடன் அறிமுகமானவர்களாக இருக்க நாம் முயலும் போது தேவதூதர்கள் அருகில் வருவார்கள். நமது எண்ணங்கள் பலப்படுத்தப்படும், நமது பண்பு உயர்வடைந்து தூய்மையாக்கப்படும். நமது மீட்பரை போலவே பெருமளவிற்கு நாம் மாறிவிடுவோம். அப்ப இன்றைக்கு நம்ம ஏசப்பா போலவே நம்மளும் அறிவை அடைந்து கொள்ள முடியும் அப்படின்னா, சின்ன பிள்ளைங்க மட்டும் இல்லை, நாமளும் என்ன பண்ண முடியும், அவரோட அறிவை நம்ம அவர் பெற்றுக்கொண்ட அறிவை போலவே நம்மளாலும் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் நாம செய்ய வேண்டிய ஒரு காரியம், நாம பரலோக தந்தையுடன் இணைந்து நம்ம என்ன பண்ணோம், நம்ம கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ நமக்கு யார் உதவி செய்ய வருவாங்க? நமக்கான தேவதூதர்கள் நமக்கு உதவி செய்ய வருவாங்க, நமக்கு அருகில் வருவாங்க. நமது எண்ணங்கள் பலப்படுத்தப்படும், நமது பண்பு உயர்வடைந்து தூய்மையாக்கப்படும். நமது மீட்பரை போலவே நம்ம என்ன பண்ணுவோம், பெருமளவிற்கு மாறி போயிடுவோம். அப்படி மாறும்போது நம்முடைய ஊழியத்தின் பாதையில கிறிஸ்துவுக்கு கிடைத்த வெற்றியை போன்று நமக்கும் கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. தேவன் கொடுத்த இந்த வாய்ப்பிற்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகின்றேன். ஆமென்.